ஒரு கட்டளை தான் கொடுத்தாரு. இன்னைக்கு நமக்கு ஒரே ஒரு கட்டளை கொடுத்திருக்கு. என்ன கட்டளை சொல்லுங்க? உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல. அன்றைக்கு ஆதாமுக்கும் ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டது, இன்றைக்கு நமக்கும் ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டது. நல்லா கவனிக்கணும். இங்க வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இந்த கனியை நீ புசிக்கிற நாளில் சாகவே. அதாவது நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு நீ அதை செஞ்சா உன்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் என்பதை எச்சரித்து விட்டு தேவன் கடந்து சொல்லுகிறார். நல்லா கவனிச்சீங்களா? பாத்தீங்களா? இதை நீ சாப்பிட்டியானா செத்து போவா அப்படி சொல்லிக்கிட்டு ஒரு கட்டளை கொடுத்துட்டு அவர் புறப்பட்டு போய்விட்டார். ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா, அந்த மூன்றாவது அதிகாரம் அப்படியே ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, காட்டு மிருகமாகிய சர்ப்பம் தந்திரம் உள்ளதா இருந்தது. அது ஏவாள்கிட்ட வந்து சொல்லுது, தேவன் உங்களிடத்தில் ஏதாகிலும் சொன்னது உண்டோ? வாசிங்க இரண்டாவது வசனம்.
ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன்
நல்லா கவனிங்க. இந்த போதும், இந்த சர்ப்பம் ஏதேன் தோட்டத்திற்கு உள்ள உள்ளது கிடையாது, இது வெளியே உள்ளது. வேதம் தெளிவாய் சொல்கிறது, காட்டு ஜீவனாகிய வலு சர்ப்பம் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, வெளியே இருந்து உள்ளே வருவதற்கு காரணம் என்ன? அந்த 15வது வசனம் வாசிங்க, இரண்டாவது அதிகாரம் 15வது வசனம். தேவனாகிய கர்த்தர்
மனுஷனை ஏதேன் தோட்டத்தில்
அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும்.
காக்கவும் வைத்தார்.
நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு நம்மளுடைய வீட்டின் தலைவர்கள் குடும்பத்தை அதிகமாய் பண்படுத்துகிறார்கள், பாதுகாப்பது கிடையாது. எத்தனை பேருக்கு புரியுது? அப்படிதானே? அதாவது வீட்டுக்கு என்னென்ன தேவையோ வாங்கி போடுறாங்க, ஆனா வீட்டுக்கு வேலையா இருப்பது ஜெபம் கிடையாது.